அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை, மார்கழி மாதம். ஒவ்வொரு நாளும் ஒரு பாசுரத்தை கேட்டால் நமக்கு இறைவனின் அருள் கிடைக்கும். ஆண்டாள் அருளிய திருப்பாவையை பாடி நாராயணனின் அருளை பெறுவோம்.
வையத்தும் வாழ்வீர்காள் நாமும் நம் பாவைக்கு வையத்து வாழ்வீர்காள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரீசைகள் கேளிரோ பார்க்கடலுள் பைய துயின்ற பரமனடி பாடி பைய துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோ செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோரெம்பாவாய் வையத்தும் வாழ்வீர்கள்.
அனைவருக்கும் நாராயணனின் அருள் கிடைக்கட்டும். நன்றி.